கனடாவில் டோ லொரி ஓட்டுநர்கள் தமது தொழில்துறை மிகவும் ஆபத்து நிறைந்தது என கவலை வெளியிட்டுள்ளனர். தமிழர்கள் உட்பட அதிகளவானவர்கள் டோலொரி எனும் இழுப்பு வண்டி தொழில்துறையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்னர் வூட்ஸ்டாக் அருகே நானூற்று ஓராவது நெடுஞ்சாலையில் ஏற்பட்ட விபத்தில் சிக்கிய இழுவை வண்டி துறை ஓட்டுநர் ஒருவர் பலியானார். இதனால் டோலொரி ஓட்டுநர்கள் மிகவும் சோகத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலியான குறித்த ஓட்டுநர் மற்றுமொரு டோலொரி ஓட்டுநருக்கு உதவி செய்து கொண்டிருந்த போது கருப்பு தார் பொருத்தப்பட்ட நீல நிற ட்ரக் ஒன்று அவரை மோதிவிட்டு சென்றது. இந்த நிலையில் விபத்தை ஏற்படுத்திய குறித்த வாகனத்தை போலீசார் தேடி வருகின்றனர். தங்களின் வேலை எவ்வளவு ஆபத்தானது என்பதை இது காட்டுவதாக இழுப்பு வண்டித்துறையில் பணிபுரிபவர்கள் கூறுகின்றனர். நெடுஞ்சாலைகளில் வாகனங்கள் இழுப்பு வண்டிகளுக்கு இடம் கொடுக்காமல் வேகமாக செல்வதால் அவர்கள் மேலும் நெருக்கடிகளை எதிர்கொள்கிறார்கள். ஓட்டுநர்கள் வேகத்தை குறைத்து இழுப்பு வண்டிகள் மற்றும் ஆம்புலன்சுகளுக்கு இடம் கொடுத்து செல்ல வேண்டும் என நெடுஞ்சாலை போக்குவரத்து சட்டம் கூறுகிறது. இந்த சட்டத்தை மீறும் ஓட்டுநர்களுக்கு அதிக அபராதம் விதிக்கப்படும் என்பதோடு தகுதி இழப்பு புள்ளிகளும் வழங்கப்படலாம். மேலும் அவர்கள் சிறை தண்டனை அல்லது உரிமம் இடைநீக்கம் ஆகியவற்றையும் எதிர்கொள்ள நேரிடும். இந்நிலையில் சட்டங்களும் தண்டனைகளும் கடுமையாக்கப்பட வேண்டும் என இழுப்பு வண்டித்துறை ஓட்டுநர் சங்கத்தினர் கூறுகின்றனர்.